எனது தாய் தந்தையர், இறைவன், குரு, எனக்கு கடமையை செய்ய வாய்ப்பளித்த நமது நிர்வாகிகள், என்னை இங்கே அறிமுகம் செய்த நல்லூர்பாளையம் மோகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஐநூற்றி எட்டாவது வாரம் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நமது நிர்வாகிகள், அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், மற்ற தொண்டு நிறுவனர்கள், பொதுமக்கள் அனைவரையும் vanam Media சார்பாக வருகிற என வரவேற்கிறோம். ஒரு ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இல்லாமல் இன்றைக்கி ஒரு வீடு இருக்கிறது இல்லைங்க. நீங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் லிட்டர் கிடைக்குதுன்னா ஒரு ஆறாயிரம் லிட்டர் குடிக்க சமைக்க போக அது தனியாக ஒரு ஐயாயிரம் லிட்டர் ஒரு ஆறாயிரம் லிட்டர் டேங்க் கட்டிக்கலாங்க. உடனே மலைப்பாக வேண்டியதில்லை. இன்றைக்கி ஒரு ஐஃபோன் வாங்கினா ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் முப்பதாயிரம் வருது. இன்றைக்கி மூணு வருஷத்துக்கு ஒருக்கா மொபைல் மாற்றாத ஆளே இல்லை இன்றைக்கி உண்மையிலையுமே. ஒரு டிவி ஒரு ஒரு தீபாவளிக்கு ஒன்றா இன்றைக்கி ஒரு லட்சம் ஆகுது, ஒரு டூர் போனால் இன்றைக்கி ரெண்டு லட்சம் ஆகுதுங்க. ஸோ அதனால் அதை பற்றி யாரும் திங்க் பண்ண வேண்டாம். ஒரே ஒரு தடவை லைஃப் டைம் நீங்கள் ஒரு தொட்டி போட்டிங்கன்னா நம்ம தலைமுறைக்கும் சுத்தமான குடிநீர் கிடைக்கும். பாயிண்ட் நம்பர் ஒன்றுங்க. ரெண்டாவது வந்து ஓவர் ஃப்ளோ. நீங்கள் ஒரு ஆறாயிரம் லிட்டர் போக மீதி ஒரு எழுபது எண்பதாயிரம் லிட்டர் ஓவர் ஃப்ளோ ஆகும். அதை வந்து நம்ம ரெகுலராக ஒரு தொட்டி கட்டிக்கலாம் ரெகுலர் யூசேஜுக்கு.
அது பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். அது அது பத்தாவதுக்கு ஷார்ட் ஃபால் ஆகிறதுக்கு வந்து நீங்கள் எல்என்டி வாட்டரோ இல்லை கார்பரேஷன் வாட்டர் நம்ம யூஸ் பண்ணி. தாழ்மையான வேண்டுகோள், இயற்கை விவசாயம் பண்ணுற இயற்கை விவசாயியை ஃபேமிலியே போய் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரவேற்பாங்க, சந்தோஷமாக இன்முகத்தோடு வரவேற்பாங்க விவசாயிகள். அங்கே போனால் தான் அந்த குழந்தைகளுக்கு தெரியும் எப்படி நம்ம அந்த உணவு உற்பத்தி ஆகுது, நம்ம எப்படி அவங்க அதை கஷ்டப்படுறாங்க, எப்படி விளைவிக்கிறதுக்கு நம்மளுக்கு தெரியும். நிறைய சந்தேகங்கள். நான் அந்த இன்விடேஷன் ஒரு எழுபது எண்பது ஸ்கூலுக்கு மேலே கொடுக்க போனேன், பெரியவங்களை பார்க்க போனேன். ஆர்கானிக் வந்து ஒரு பித்தலாட்டம் பொய் அப்படிங்கிறது மாதிரி நிறைய கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. அது ஒரு விவசாயமாக அப்படியெல்லாம் கிடையாதுங்க. மானசீகரமாக மனசார்ந்த விவசாயம் பண்ணுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நீங்கள் நேரடியாக போய் பார்த்தா தெரியும். மழைநீர் சம்மந்தமாக எந்த தொ சந்தேகம் இருந்தாலும் என்னை vanam India நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. என் அழைப்பை ஏற்று இங்கே வந்த அக்கா காஞ்சனா அக்காவுக்கும் அவர் பிரதர் பிரகாஷ் அண்ணனுக்கும் நன்றி தெரிவித்து அனைவருக்கும் நன்றி தெரிவித்து.
என்னுடன் அறப்பணியாற்றும் சக அறப்பணியாளர்களை போற்றி மதித்து அன்புடன் இணைந்து பொறுப்புகளை பகிர்ந்து கொடுத்தும் போதிய சுதந்திரம் கொடுத்தும் ஈடுபாட்டுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக நடந்து கொள்வேன். மனிதகுல மேம்பாட்டிற்கும் எதிர்கால சந்ததியினர் இயற்கையோடு ஒன்றி வாழ்வதற்கும் சில சூழல்களால் நாம் இழந்துவிட்ட இந்த இயற்கையை மீட்டெடுப்பதற்காக ஒரு வேள்வியாக தொடங்கப்பட்ட இந்த இயக்கம் நம்முடைய செயலர் சுந்தரராஜ் அவர்கள் மனதிலே விழுந்த ஒரு சிறு விதை இன்று விருட்சமாக வளர்ந்திருப்பதை நீங்கள் அனைவரும் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறீர்கள், பூரித்து போயுள்ளீர்கள்.
மயிர் நீப்பின் வாளா கவரி மா அன்னார் உயிர் நீப்பின் மானம் வரின். கவரி மா, மானா விலங்கு என்று ஒரு பொருள். கவரி என்றால் எருமை மாடுன்னு அர்த்தம். எருமை மாடு பனி பிரதேசத்தில் வாழக்கூடிய ஒரு விலங்கு. அந்த விலங்கு அந்த விலங்குக்கு அதிக குளிர் வருகின்ற பொழுது அந்த குளிர் தாங்க முடியாமல் அந்த மயிர் நீங்குமா, அப்போ அது இறந்து போயிடும். அதுபோல உயிர் இனத்துக்கும் மனித குலத்துக்கும் இழிவு வருகின்ற பொழுது ஒரு சான்றோர் தன்மானத்தை பார்க்கக்கூடாது. ஓ, அவன் கர்ம வினைக்கு அவனுக்கு கஷ்டம் வருது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாதுன்ற. அதே போல் இன்றைக்கு இன்றைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நாணம் இருப்பதில்லை. நாணம்னா பெண்கள் வெக்கப்படுறது பார்த்தீங்களா, அந்த நாணத்தை அல்ல. தன்னுடைய எண்ணத்தாலேயோ சொல்லாலேயோ செயலாலேயோ இயற்கைக்கோ மற்ற உயிரினத்திற்கோ சமுதாயத்துக்கோ கேடு வராத ஒரு செயலை யார் கடைபிடிக்கிறார்களோ அதுதான் நாணம்.
மிகவும் சந்தோஷமாக உள்ளது. ஸோ நான் வீடியோஸ் பார்த்துருக்கேன் யூடியூப்பில், இந்த இது எப்படி இதுன்னு. இப்போ நேரில் பார்க்கறது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. என்னால் முடிஞ்ச இது கண்டிப்பாக நான் வந்து பண்ணுவேங்க.
பேராச்சரியமாக பிரமிப்பாக ஆயிடுச்சு. இது என்னோடய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். இன்றைக்கி இது கலந்துட்டதுக்கு அதுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
இயற்கை வளத்தை வந்து நம்ம வளத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு ச- நினைக்கும் போது அதுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து அதை வெற்றிகரமாக இவ்வளவு நல்ல ஆக்டிவாக பண்ணிட்டு இருக்கிறத நினைக்கும் போது உண்மையிலுமே நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. அதுக்கு உண்டான தேவையான என்னால் முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக நான் செய்வேன்.
பல்லடம் நகரின் முதல் முதல் வாசலிலே அமைந்து பல்லடம் நகரத்து நகரத்துக்கு மத்தியில் அமைந்து சிறப்பு சேர்க்கும் வனம் இந்தியா இந்திய ஃபவுண்டேஷனுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
vanam இந்தியா ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பித்து அதை இவ்வளவு அழகாகவும் கட்டுக்கோப்பாகவும் என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப பிரமிச்சு, ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. நமக்கும் ஒரு இயற்கைனா என்னென்னு உள்ளே வந்தோடனே சொல்லி கொடுத்துட்டீங்க. அந்த இயற்கையை காப்பாற்றுறதுக்கு என்ன என்ன நிறைய பண்ணிகிட்ருக்கிறீங்க. எங்களால் ஆன முடிந்த உதவிகளை நானும் பண்ணுறேன் அப்படின்னு இன்றைக்கி உறுதிமொழி எடுத்துகிட்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
எங்களுடைய பெருமையாக நாங்கள் வனத்தை கருதி கொண்டுள்ளோம். எங்களால் முடிந்த வரைக்கும் அதனோடு இணைந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். தொடர்ந்து செயல்படுவோம்.
இப்போ வந்து நிறைய டிசீசஸ் வந்து நிறையா வந்து பரவுது. அதனால நம்மளால் என்ன முயற்சி எடுக்க முடியும்னு சொல்லி கீரைகள் மட்டும் இப்போ வந்து இயற்கை விவசாய முறையில் ட்ரை பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்க்கும்போது நாங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கோம்னு நினச்சோம். இந்த மாதிரி நிறைய பீப்புள்ஸ் இருக்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என் பேர் பிரகாஷ். அனைவருக்கும் காலை வணக்கம். நான் வந்து Sri Sivasakthi Cars சொல்லி கார் சர்வீஸ் சென்டர் வச்சு நடத்திகிட்ருக்கோம் மூணு வருஷமாக.
நாங்கள் இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து விவசாயிகளுக்காக விவசாய விளைநிலங்கள் கார்ப்பரேட் கம்பெனிகளாக அபகரிக்கின்ற திட்டத்தை எதிர்த்து விவசாயிகள் பாதுகாப்பு சங்கமாக இயங்கி இன்று இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனைகளுக்கு வலுவான அமைப்பாக உருவெடுத்து நடத்தி கொண்டிருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எனது பெயர் சண்முக சுந்தரம், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைவராக இருக்கிறேன்.
நாங்கள் இந்த கோயில் நிலங்கள்லாம் நிறைய தரிசாக இருக்கிறத வந்து இப்போ மரங்கள் நட்டு அதில் ஏதாவது பயன்பாட்டுக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிறதுக்காக இப்போ சட்டமன்ற அறிவிப்புலேயும் இந்த மாதிரி எதுவும் ஏலம் போகாமல் தண்ணீர் வசதி இல்லாமல் இருக்கிற கோயில் இது நிலங்கள் எல்லாம் வந்து மரங்களை வளர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம்.
நம்மளுடைய அமைப்பு வந்துட்டு நல்ல நம்ம இந்த மரம் வைக்கிறதுக்காக வேண்டி நம்ம வனம் அமைப்பு, வனாலயம் அமைப்பு வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு நல்ல விஷயங்கள் செஞ்சிட்ருக்காங்க. எங்கள் அலுவலகத்துக்கும் வந்து தொடர்பு கொண்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம கருவலூர் மாரியம்மன் கோயிலை சேர்ந்த நிலங்கள் வந்துட்டு நிறைய இருக்குது. அதில் வந்துட்டு இப்போ ஒரு ஒன்பது ஏக்கரில் வந்துட்டு மரங்கள் வைக்கலான்னு சொல்லி ஒரு இன்றைக்கி வந்துட்டு தீர்மானம்லாம் ரெடி நிறைவேற்றி நாங்கள் கொண்டு தபால் கொண்டு வந்திருக்கோம்.
மரம் வைங்க. எப்படி மரம் வைக்கணும் அப்படின்னா, இன்றைக்கி வந்திருக்கிறவங்க விஐபிஸ் யார் வந்திருந்தாரு, உங்கள் பிறந்த நாளுக்கு எங்கள் வனத்தில் வந்து மரம் வைங்க, உங்கள் திருமண நாளுக்கு மரம் வைங்க, உங்களோட குழந்தைகளோட பிறந்த நாளுக்கு மரம் வைங்க, உங்களுடைய பெற்றோர்களுடைய நினைவு நாள்லேருந்து அவன் நினைவு நாள் வைங்க. இப்படி அந்த மரத்தை வந்து வைப்பதற்குண்டான வாழ்வியல் முறையை நம்ம கற்றுக் கொடுத்துட்டு வரோம். அதையே நான் முதல்ல சொல்கிறேன். ரெண்டாவது, இங்கே ரோட்டரி ஸ்கூலில் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க. அந்த ஸ்கூல் குழந்தை ஒரு நாள் இங்கே கூட்டிகிட்டு வாங்க. நாங்கள் அந்த அந்த விழிப்புணர்வு கொண்டு வந்து அவங்களுக்கு மரம் வைக்கிறது பற்றியுடைய ஒரு இன்றியமையை நாங்கள் சொல்லித்தரோம். நன்றி, வணக்கம், வாழ்த்து.
அன்னை, தந்தை, ஆசானை வணங்கிக் கொள்வோம். வனம் அமைப்பின் ஐநூற்றி எட்டாவது வா வான்மழை வேண்டியும் உலக அமைதி நலன் வேண்டியும் நடந்த இந்த பிரார்த்தனை கூட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தங்களது அனுபவங்களையும் வனத்தோடு நாங்கள் எவ்வாறு பயணிக்கப் போகிறோம் என்பதையும் சொல்லி அமர்ந்திருக்கும் Duro ஓவர்சீஸ் ட்ரேடிங் ஹவுஸினுடைய நிறுவனர் நாராயணசாமி அவர்களையும் அவர்களுடைய புதல்வர் ஆதர்ஸ் விக்ரம் அவர்களையும் ரூட்ஸ் நிறுவனங்களுடைய வைஸ் பிரசிடெண்ட் திரு நாராயணசாமி அவர்களையும் நமக்கெல்லாம் நன்னெறி வாசித்து தொடர்ந்து கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த வனம் அமைப்பிற்கு ஆதரவு நல்கி வரும் ரொட்டேரியன் திரு மார்ட்டின் அவர்களையும் அவரோடு வந்திருக்கும் செயலாளர் நாராயணசாமி அவர்களும் திரு சீனிவாசன் அவர்களும் அரவிந்த் பாபு அவர்களும் இந்த பல்லடம் மாநகருக்கு தமிழ்ச் சங்கத்தை ஏற்படுத்தி அதை தொடர்ந்து நடத்தி வரும் வனம் அறங்காவலர் ராம் நெய் உரிமையாளர் திரு கண்ணையன் அவர்களையும் எம்பிஏ படித்துவிட்டு கீரை விவசாயம் செய்யும் திரு காஞ்சனா அவர்களையும் சிவசக்தி கார்ஸ் பிரகாஷ் அவர்களையும் பூனேவிலிருந்து வருகை புரிந்திருக்கும் பலேக்கர் சாயில் சயின்டிஸ்ட் அவர்களையும் விவசாய சங்கத் தலைவர் சண்முகம் ஐயா அவர்களையும் விவேகானந்தா சங்கம் திரு பாலு அவர்களையும் அறநிலையத்துறையைச் சார்ந்த செயல் அலுவலர்கள் செந்தில்குமார் மற்றும் ராமசாமி அவர்களையும் இந்த கூட்டத்தை வழிநடத்திய ஈஸ்வரமூர்த்தி அவர்களையும் நடராஜன் அவர்களையும் பொருளாளர் விஸ்வநாதன் அவர்களையும் இயற்கை வேளாண்மை விஞ்ஞானி நம்மாழ்வார் விருது பெற்ற எங்களது வழிகாட்டி திரு பழனிசாமி ஐயா அவர்களையும் இயற்கை வேளாண் அறிஞர் திரு சேடபாளையம் பழனிசாமி அவர்களையும் மற்றும் அறங்காவலர்கள், இயக்குனர் பெருமக்கள், வனத்தினுடைய ஊழியர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இந்த திருக்கூட்டத்திற்கு உணவு வழங்கி மகிழும் நமது ஊடகத்துறை இயக்குனர் திரு டிஎம்எஸ் பழனிசாமி அவர்களையும் அவர்கள் குடும்பத்தாரையும் வாழ்த்தி இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற்று மேலோங்கி வாழ வேண்டும் என்று வேண்டி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்வோம்.